இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidaரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல பிரத்யங்கரா தேவிக்கு அமாவாசை அன்று மிளகா வற்றல் யாகம் நடத்துவது ஏன் என்று இந்த பதிவில் விரிவா சொல்ல போற. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். அமாவாசை நாளில் பிரத்யங்கரா தேவிக்கு மிளகா வற்றலை கொண்டு செய்யப்படும் யாகத்திற்கு நிகும்பலா யாகம் என்று பெயர். பிரத்யங்கரா தேவிக்காக அமைக்கப்பட்டுள்ள பல கோவில்களிலும் இந்த மிளகா யாகம் நடத்தப்படுகின்றது. பல கோவில்களில் ஒவ்வொரு அமாவாசை நாளிலும், சில கோவில்களில் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி ஆகிய நாட்களில் இந்த நிகும்பலா யாகம் நடத்தப்படுகின்றது. நிகும்பலா யாகம் செய்வதால் என்ன பயன்? நிகும்பலா ஓமம் மிக சக்தி வாய்ந்த ஓமம். இந்த ஓமத்தில் கலந்து கொண்டு பிரத்யங்கரா தேவியை மனதார வேண்டிக் கொண்டால் எதிர்ப்புகள் விலகும், எதிரிகள் வலுவிழப்பார்கள், எடுத்த காரியம் அனைத்தும் நிறைவேற்றி தந்தருள்வாள் எங்கள் அன்னை பிரத்யங்கரா தேவி. அமாவாசையில் சக்தியை வழிபடுவதே புண்ணியம். அதிலும் உக்ர தேவதையாக திகழும் பிரத்யங்கரா தேவியை தரிசிப்பதும் பிரார்த்திப்பதும் வாழ்வில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் என்கிறார்கள் பக்தர்கள். ஓம் பிரத்யங்கரா தேவியே நமகா. பிரத்யங்கரா தேவி காயத்ரி மந்திரம். ஓம் அபராஜிதாய விதமாகே பிரத்யங்கராய தீமஹி தன்னோ உக்ர பிரஜோதியாத். இழந்த பதவி மீண்டும் கிடைக்க இந்த பிரத்யங்கரா தேவியின் காயத்ரி மந்திரத்தை தினமும் பதினோரு முறை சொல்லி வழிபட்டு வந்தாலே நம் மனக்குறைகள் அனைத்தும் போக்கி தருவாள் எங்கள் அன்னை பிரத்யங்கரா தேவி என்கின்றனர் பக்தர்கள். இந்த யாகத்தில் கலந்து கொண்டால் இழந்த பதவி மீண்டும் கிடைக்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும், உத்தியோக உயர்வு கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உண்டாகும், தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும், வியாபாரம் மேலோங்கும் என்பது நம்பிக்கையாகும். ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி நமோ நமஹா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.